கண்ணியமானவர்களே, கடனை வாங்கி கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் அழுது கொண்டிருந்த ஒரு ஏழை சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் தீர இன்னும் பணத்தில் பரக்கத் ஏற்பட கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது யாருக்கானது அப்படின்னா, கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியலையே அப்படின்னு தூக்கம் இல்லாமல், மன நிம்மதி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கான ஒரு திக்ரு தான் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஓத தொடங்கினால் போதும், அல்லாஹ் உங்களினுடைய கடனை உங்களுக்கு தெரியாமலே அடைத்து விடுவான். அது நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கி வைத்திருந்தாலும். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் ஷாபானினுடைய முதல் ஜுமா. இந்த ஜுமால எதை கேட்கிறோமோ அதை அல்லாஹ் நமக்கு அப்படியே தந்துடுவான். அப்படிப்பட்ட ஜுமால நம்மினுடைய கடன் தீர, நம்மினுடைய செல்வத்தில் பரக்கத் ஏற்பட நம்ம இந்த ஒரு அமலை செய்தால் போதும், நிச்சயமாக நம்மினுடைய கடன் அனைத்தும் நீக்கப்படும். இன்னும் நம்மினுடைய பணத்தில் செல்வத்தில் பரக்கத் ஏற்படும். அப்படி நபி அவர்கள் அந்த ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஒரு திக்ரு என்ன, அந்த ஒரு நிகழ்வு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிது நபவியில தான் ஃபர்லு தொழுகை வைப்பாங்க, ஐந்து நேர தொழுகையும் வைப்பாங்க. அப்போ எல்லா சஹாபாக்களும் தொழுவதற்காக வேண்டி வர்றாங்க. ஒவ்வொரு சஹாபாக்களாக ஹாசிர் எடுப்பாங்க. ஹாசிர்னு சொன்னால் அந்த அட்டண்டன்ஸ் எடுப்பாங்கல்ல ஸ்கூலில், அது போன்ற ரசூல்லா அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. இந்த சஹாபி வந்துட்டார், இந்த சஹாபி வரலை அப்படின்னு சொல்லி நபி அவங்க அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க, ஹாசிர் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு சஹாபி தொடர்படியாக மூன்று நாளைக்கு வரலை. அந்த ஒரு சஹாபி வெளியூர் போயிட்டாரா அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள்கிட்ட நபி அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ நபி அவங்கள்ட்ட சஹாபாக்கள் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த ஒரு சஹாபி இந்த ஊரில் தான் இருக்கார், காலையில் கூட நான் அவரை பார்த்தேன், மதிய நேரத்தில் கூட நான் அவரை பார்த்தேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. இப்படி எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊரில் தான் இருக்கிறாரு, அப்புறம் ஏன் தொழுக வரமாட்டுறாரு அப்படின்னு நபி அவங்க சந்திச்சு போய் பேசலாம் அப்படின்னு அந்த சஹாபினுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அந்த சஹாபிகிட்ட சலாம் சொல்லி வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அந்த ஒரு சஹாபி தொழுது கொண்டு இருக்கிறாங்க. தொழுது முடிக்கும் வரை அமைதியாக இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். தொழுது முடித்த பிறகு அந்த ஒரு சஹாபி இடத்துல கேட்குறாங்க, என்னாச்சுப்பா, ஏன் மூன்று நாட்களாக நீ தொழுகவே வரல பள்ளிவாசலுக்கு? நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல, பள்ளிவா வீட்டில் தொழுவதை விட பள்ளிவாசல்ல தொழுகுவது இருபத்தைந்து மடங்கு இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்ல, அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள வரமாட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க நபி அவங்க. அப்போ அந்த ஒரு சஹாபி சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, அதற்காக வேண்டி தான் நான் மஸ்ஜிதுக்கு வர்றதில்லை அப்படின்னு. அப்போ நபி அவங்க, என்னப்பா தொழுக வர்றதை விட உனக்கு வேற என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு யஹூதி இடத்துல கடன் வாங்கிட்டேன், ஒரு அவசரத்திற்கு நான் கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை அடைக்கக்கூடிய தேதி வந்து விட்டது, ஆனால் அந்த கடனை அடைப்பதற்கான பணம் என்னிடத்துல இல்லை யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்யறதுன்னு தெரியலை, நான் தொழுக வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு யகூதி மஸ்ஜிதுக்கு முன்பாகவே நின்றுக்கிட்டு இருப்பார். நான் வந்தேன்னா என்னிடத்துல பணம் கேட்பார், என்னிடத்துல தீ தீனார் கேட்பார், என்னிடத்துல இல்லை இல்லைன்னா என்னுடைய கழுத்தை சட்டையெல்லாம் பிடித்து என்னை கேவலப்படுத்துவார், என்னுடைய கண்ணிய குறைவை ஏற்படுத்துவார், எனக்கு கண்ணியமே இல்லாமல் பிற மக்களிடத்தில் இருக்கக்கூடிய கண்ணியத்தையும் அவர் பறித்து விடுவார் யா ரசூலுல்லாஹ், அதற்கு பயந்துக்கிட்டு தான் நான் தொழுக வரல, ஆனால் எல்லா நேர தொழுகைகளையும் நான் வீட்டில் தொழுதுறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நபி அவங்க சொன்னாங்க, ஒரு பரிதாபப்பட்டு பார்க்குறாங்க ரசூலுல்லாஹ், என்னப்பா சொல்கிற, ஏன் இப்படி, என்னாச்சு, என் கடன் அடைப்பதற்கு உன்கிட்ட தீ தீனார் இல்லையா, திருகம் இல்லையா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டு கடனை அடைத்து இன்னும் உனக்கு அதிகமான செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல் ஒன்றை சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு சஹாபிக்கு வேற வழி இல்லை. அன்றைய காலகட்டத்தில் ஈமான் உள்ளவர்கள் பணம் செல்வத்தை விட திக்ர் இன்னும் அமலை தான் எதிர்பார்ப்பாங்க அதிகமாக, அல்லாஹ் தான் தருவான் அப்படின்னு சொல்லி. அப்போ நபி அவங்க சொன்ன சொன்னதை கேட்டுட்டு யாரோ சொல்லலாம், எனக்கு சீக்கிரம் சொல்லுங்கள் அந்த ஒரு அமலை, நான் இன்றே செய்ய தொடங்குறேன் அப்படின்னு அந்த ஒரு சஹாபி கேட்குறாங்க. நபி அவங்களும் அந்த திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த திக்கரை ஓதிய பின்பு அடுத்த நாள் அந்த ஒரு சஹாபி தினம்தோறும் வழமையாக தொழுக வந்துடுறாங்க. அடுத்து ஒரு வாரம் கழித்து ரசூலுல்லாஹினுடைய வீட்டுக்கு அன்பளிப்பாக சில தீனார்களும் இன்னும் சில பொற்காசுகளும் இன்னும் சில இறைச்சிகள், சில பழங்கள், இன்னும் குளிர்பானங்கள் எல்லாத்தையும் அன்பளிப்பாக கொடுத்து அந்த ஒரு சஹாபி அனுப்புகிறாங்க. யாருக்கு? ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு. அப்போ ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு அனுப்பிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை பார்த்துட்டு இந்த ஒரு சஹாபி தான் இந்த ஒரு அன்பளிப்பை கொடுத்தாரா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. அன்றைக்கு கடன்னால பணம் இல்லை அப்படின்னு சொல்லி தொழுக வராமல் இருந்தாரே, இன்னைக்கு எப்படி இவ்வளவு பொருட்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் சந்தித்து பேசும்போது அந்த ஒரு சஹாபிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அன்னைக்கு கடனே கடனுக்காக வேண்டி பணம் இல்லை, கடன் அடைப்பதற்கு உன்கிட்ட செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லி அழுது கொண்டு இருந்த, ஆனால் இன்றைக்கு இவ்வளவு அன்பளிப்புகளை எனக்கு வழங்கியிருக்கியே, என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்கும்போது யார சொல்லலாம், அதுக்கு எல்லாத்திற்கும் காரணம் முதல்ல அல்லாஹ், அல்லாஹ் தான் அறிவான். இரண்டாவது காரணம் நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த ஒரு திக்ர் யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த ஒரு திக்கரை நாமும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து செய்ய ஆரம்பித்தோம், ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்மினுடைய கடனையும் அடைப்பான், நம்மினுடைய செல்வத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை தருவான். இன்னும் கடனால் என்ன செய்கிறது? நிறைய பேர் இன்றைக்கு கடனால் ரொம்ப சிரமப்படுறாங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அந்த அளவிற்கு ரொம்பவும் கடனால் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆசையின் காரணமாக, இப்போ இந்த ஒரு தேவையின் காரணமாக பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கடனை வாங்கி அந்த ஒரு பொருளையோ அந்த ஒரு விஷயத்தையோ வாங்கிடுறாங்க. வாங்கிய பிறகு கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை இன்றைய தினத்தில் நீங்கள் செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்களினுடைய கடன் எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி, எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் கண்டிப்பாக அடைத்து விடுவான். அப்படிப்பட்ட அமல் என்ன, அதை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவினுடைய நேரம். இந்த ஜுமாவினுடைய நேரத்தில் இந்த ஐந்து தொழுகைக்கு பின்பும் இந்த ஒரு திக்கரை வழமையாக நூறு நூறு முறை ஓதுங்க. ஒரே ஒரு திக்ரு தான், ரொம்ப சிம்பிள். இதை நூறு நூறு முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய கடன் அடைக்கப்படும். நீங்களே யோசிப்பீங்க, ஒரு மன திருப்தி உங்களுக்கு ஏற்படும். அல்லாஹ் நம்மளுடைய கடனை அடைச்சிருவான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படும். அப்படிப்பட்ட மன நிம்மதியையும் இன்னும் நம்மளுடைய கடனையும் அடைக்கக்கூடிய அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபலுலிக அம்மன் சிவாக். இதனுடைய பொருளை பாருங்க. யா அல்லாஹ், ஹராமை விட்டும் என்னை வந்து ஹலாலை கொண்டு போதுமாக்கி கொள்ளச் செய், இன்னும் உன் அருளை கொண்டு உன்னை தவிர உள்ளவர்களை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்கிவிடு என்பதுதான் இதனுடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் இதை இந்த திக்கரை ஒரு நூறு நூறு முறை ஓதிருங்க. ஓதி முடித்த பிறகு உங்களினுடைய உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு சலவாத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கான எந்த ஒரு சலவாத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன சலவாத் தெரியுதோ அந்த சலவாத்தை ஒரு மூன்று முறை ஓதிருங்க. இந்த ஒரு திக்கரை ஓதுவதற்கு முன்னாடியும் இந்த ஒரு திக்கரை ஓதியதற்கு பின்னாடியும் மூ மும்மூன்று முறை ஓதுங்க. ஐந்து நேர தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செஞ்சுவாங்க. கண்டிப்பாக உங்களினுடைய கடனை அல்லாஹு தஆலா நிச்சயமாக அடைத்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் அவங்கள்ட்ட கடன் பிரச்சனை, இன்னும் பண நெருக்கடி, இன்னும் ரிசுக்கினுடைய தட்டுப்பாடு இதெல்லாம் சொல்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு அமலை கற்றுக் கொடுங்க. இன்னும் உங்களுடைய கடன் அடையணும், உங்களுடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்படணும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.